ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் மத்தி மீன் குழம்பு வைக்கிறோம் பாருங்கள். சின்ன வெங்காயம் தேவையான அளவு எடுத்து உரித்து வச்சுக்கிங்க. பச்சை மிளகா மூணு எடுத்துங்க, ஒரு காஞ்ச மிளகா எடுத்துங்க. பூண்டு தேவையான அளவு உரிச்சிங்க. புளி தேவையான அளவு ஊற வச்சிங்க. மத்தி மீனை நல்லா வாஷ் பண்ணி கழுவி எடுத்து வச்சிங்க. வச்சுக்கிட்டு அதன் பிறகு வாணலை வச்சு வாணலில் எண்ணெய், வாணல் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றி கடுகு போடுங்க, வெந்தயம் போடுங்க, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா கடுகு உளுத்தம் பருப்பு வெந்தயம் பொரிஞ்ச விட்டு உரித்து வச்ச பூண்டு போடுங்க. நீங்களும் எப்படி செஞ்சு பாருங்கள், எப்படி செய்கிறோம் அப்படின்னு செஞ்சு பாருங்கள். உரித்து வச்ச பூண்டு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகாயை போட்டு நல்லா வணக்கி விடுங்க எண்ணெயில். கருவேப்பிலை போட்டுங்க ரெண்டு கொத்து. சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வணக்கி விடுங்க. நல்லா வணங்கட்டும். அதன் பிறகு ஊற வச்ச புளியை கரைச்சி எடுத்து தனியாக ஒரு கிண்ணத்தில் வச்சுக்குவோம். புளி தண்ணியை கரைச்சி ஒரு கிண்ணத்தில் வச்சு அதிலே நாங்கள் மிளகாத்தூளை போட்டுருவோம். போட்டு வச்சு தேவையான அளவுக்கு உப்பு, தே கொஞ்சமாக ஒரு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கணும். போட்டுக்கிட்டால் அரிஞ்சு நாலு தக்காளி பழம் அரிஞ்சு வச்ச தக்காளி பழத்தை அது கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. அதன் பிறகு தக்காளியை போட்டு வணக்கி விடுங்க. நல்லா தக்காளி வணங்கட்டும். வணங்கின பிறகு நீங்கள் செஞ்சு பாருங்கள். தக்காளியை போட்டு நல்லா வணங்கட்டும். வணங்கட்டும். நாங்கள் எப்படி செய்கிறோன்னு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கங்க. போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கிட்டே இருங்க. தக்காளி மைய வணங்கட்டும். கரைச்சி வச்ச புளி புளி கரைசலை எடுத்து வாணலில் ஊற்றிடணும். ஊற்றி கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விட்ட பிறகு மூடி போட்டுருங்க. நல்லா கொதித்து வரட்டும். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்த பிறகு மீனை போடுங்க. போட்டு இறக்கி வச்சிடுங்க. இந்தாண்ட அடுப்பில் சாதம் வெந்துக்கிட்டே இருக்குது, ரெடியாக ஆகிக்கிட்டே இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.